Hi guys, welcome to Malar Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா nineties கிட்ஸோட ஃபேவரட் pettikadai Palkova எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தால் போதும், ஈஸியாக செய்யலாம், சூப்பராக வரும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அதே கப்பில் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் பொட்டுக்கடலை எடுத்தீங்களோ அதே கப்பில் சர்க்கரை எடுத்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைக்கணும். ஒரு பேனில் மூணு டு நாலு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதில் டால்டா, எண்ணெய், பட்டர் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி நெய் சேர்த்திருக்கேன். நெய் நல்லா இந்த அளவுக்கு உருகி வந்ததுனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்கிற மாவை இதில் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு நெய் பத்தாத மாதிரி தான் இருக்கும். கலந்து விட கலந்து விட நல்லா கெட்டியாயிடும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகணும். உங்களுக்கு இப்படி இல்லாமல் தண்ணியாட்டு இருந்ததுன்னா கொஞ்சமாக பொட்டுக்கடலை மிக்சியில் போட்டு அரைச்சி சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு. வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பிளேட்டில் எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவி விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இதில் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு பாதி மாவு மட்டும் சேர்த்தி நல்லா அமுத்தி விடுங்க. நீங்கள் கையை வச்சக்குன்னே நல்லா அமுத்தி விடலாம். நல்லா இந்த அளவுக்கு அமுத்தி விட்டுட்டு மீதி இருக்கிற மாவையும் இதில் சேர்த்திக்கலாம். அதே மாதிரி நல்லா அமுத்தி விட்டுக்கலாம். கையை வச்சு நல்லா அமுத்தி விட்டுக்கலாம். கையை வச்சு அமுத்தும் போது ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு அமுத்தி விட்டுடுங்க. சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போட்டுக்கலாம். நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ பீஸ் போட்டுக்கலாம். நான் பெருசாக பீஸ் போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் சின்னதாக கூட பீஸ் போட்டுக்கலாம்.
இந்த palkova செய்கிறதுக்கு வெறும் பத்து நிமிஷம் தான் எடுத்துக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. வாயில் போட்டவுடனே கரையுது. அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த palkova உங்களுக்கு பிடிக்குமா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye guys.